Virudhunagar மாவட்டம் சதுரகிரி மலையில் சுந்தர மகாலிங்க சுவாமி கோவில் உள்ளது. நவராத்திரியை ஒட்டி இக்கோவிலில் பத்து நாட்கள் வழிபாடு மற்றும் மூன்று நாட்கள் இரவில் தங்க அனுமதிக்க வனத்துறை மற்றும் அறநிலையத்துறைக்கு உத்தரவிட வேண்டும் என்று சுந்தரபாண்டியம் சடையாண்டி என்பவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வனப்பகுதியில் அடிக்கடி தீ விபத்துகள் ஏற்படுகின்றன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே பதினேழாம் தேதி பெய்த கனமழையின் போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போது நான்காயிரம் பக்தர்கள் வனப்பகுதியில் சிக்கிக் கொண்டனர். பதினைந்து பேர் இறந்தனர். இதனையடுத்து பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷம் ஆகிய முக்கிய நாட்களில் மட்டும் காலை ஆறு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தாணிப்பாறையிலிருந்து அனுமதிக்கப்பட்ட நடைபாதை வழியாக மக்களை அனுமதிக்க சில விதிமுறைகள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே முப்பதாம் தேதி முதல் அமலுக்கு வந்தன என்று தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடந்த சம்பவம் போல் மீண்டும் நிகழாமல் தடுக்க கோவில் அருகே பாலங்கள் கட்டுதல் போன்ற மேம்பாட்டு பணிகள் ஒன்பது கோடி ரூபாயில் மேற்கொள்ளப்படும் என இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் சட்டசபையில் தமிழக அரசு அறிவித்ததை நீதிபதி சுட்டிக்காட்டினார். புலிகள் காப்பக பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் உள்ள சபரிமலை போன்ற இடங்களில் பக்தர்கள் வந்து செல்ல நீதிமன்றம் ஒரு வழக்கில் அனுமதித்துள்ளதை மேற்கோள் காட்டிய நீதிபதி, பொதுநலன் கருதி வனத்துறையுடன் கலந்தாலோசித்து நியாயமான கட்டுப்பாடுகளுடன் கூடிய புதிய வழிகாட்டுதல்களை அறநிலையத்துறை வெளியிடும் என நீதிமன்றம் கருதுவதாக தெரிவித்தார். சுந்தர மகாலிங்க சுவாமி கோவிலில் வழிபட பக்தர்களை தினமும் காலை ஆறு மணி முதல் காலை பத்து மணி வரை வனத்துறை சோதனை சாவடி வழியாக அனுமதிக்க வேண்டும். பக்தர்கள் மாலை நான்கு மணிக்குள் பாதுகாப்பாக மலையடிவாரத்தை அடைய ஏதுவாக காலை பத்து மணிக்கு நுழைவு வாயிலை மூட வேண்டும். இரவில் யாரும் அனுமதியின்றி மலையில் தங்கக்கூடாது. எத்தனை பேர் சென்று வருகிறார்கள் என்பதை நுழைவு மற்றும் வெளியேறும் இடங்களில் கணக்கெடுக்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார்.